Sivathathuva Sivam channel வழியாக எமது ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும், ஜோதிஷம் வெப்சைட் வழியாக எழுத்துப்பூர்வமான ஜோதிட பதிவுகளை படித்து வரக்கூடிய அன்பர்களுக்கும், நேரிலேயோ தொலைபேசியிலேயோ வாட்ஸ்அப் மெயில் போன்ற இன்ன பிற வழிகளிலோ தங்களுக்கான ஜாதக பலன்களை முறையாக பெற்றுக்கொண்ட அன்பர்களுக்கும் அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஜோதிட பதிவின் வழியாக நாம் பார்க்க இருப்பது, ஒரு ராசிக்காரருக்கும் இன்னொரு ராசிக்காரருக்கும் தங்களுக்கிடையே ஒரு நட்போ பழகும் போதோ அல்லது ஒரு ஆண் ராசிக்காரர் ஒரு பெண் ராசிக்காரரோடு நட்பாகவோ அல்லது காதலாகவோ பழகும் போது அந்த இரண்டு ராசிக்காரர்களுக்கும் இடையே அந்த நட்பு அல்லது காதல் எப்படிப்பட்டதாக இருக்கும், அதில் உள்ள பலம் பலகீனங்கள் என்னென்ன என்பதை அந்த ராசிகளின் தன்மைகளோடு ஒப்பிட்டு பார்க்கும் ஒரு பார்வையாக தொடர்ந்து ஜோதிட பதிவை கொடுத்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்போது நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு ஜோதிட பதிவு மேச ராசிக்கார அன்பருக்கும் ஒரு மீன ராசிக்கார அன்பருக்கும் இடையே ஒரு நட்போ அல்லது ஒரு காதலோ அமையும் போது அதனுடைய தன்மைகளை எப்படி என்பதை இந்த ஜோதிட பார்வையின் வாயிலாக பார்க்க போகிறோம். மேச மீன ராசிக்காரர்கள் ஒரு நட்பாக அல்லது காதலாக அமையும் போது மேச ராசிக்காரரை பொறுத்து வலுவாக தனது செயல்களுக்கு விளைவுகள் வர வேண்டும் என்று மற்றும் சுய வீரியத்துடனும் ஒரு விஷயத்தை அணுகக்கூடிய ஒரு ராசிக்காரர்கள். மீன ராசிக்காரர்கள் அமைதியாகவும் ஆழமாகவும் ஒரு விஷயத்தை அணுகக்கூடிய ராசிக்காரர்கள். பொதுவாக இந்த தன்மை கொண்ட ராசிக்காரர்கள் மட்டுமல்லாமல் 1 12 ராசிகளாக வரக்கூடிய ராசி இந்த இரண்டு ராசிகளும், அதாவது மேசத்திலிருந்து எண்ணும் போது 12வது ராசியாக மீன ராசி வரும். இப்படிப்பட்ட அமைவில் இயற்கையாகவே இவர்களுக்கு சூழல்கள் ஒன்றி போவது என்பது கொஞ்சம் சிரமம்தான். அதனால் மேலோட்டமாக பார்த்தால் இது ஒரு பெரிய பிணைப்பில்லாத நட்பு கூட்டணி போன்று தோன்றலாம் இவர்களுடைய நட்பு அல்லது காதல். ஆனால் இரண்டு பேரும் வந்த மூல தத்துவம் சமூகம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும் ஒரு இருப்பாக இருப்பதால் அதில் ஒரு ஒற்றுமை இவர்களிடம் சாதகமாக உண்டு. அதாவது மேச ராசியும் மீன ராசியும் பக்கத்து பக்கத்து ராசியாக இருப்ப காரணத்தினால் அதற்கிடையே ஒரு மூலத்திலிருந்து உருவான அந்த தன்மை ஒற்றுமை உண்டு. அது இவர்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பு. மேச ராசிக்காரர்கள் கிரியா சக்தி கொண்ட ஒரு ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள் ஞான சக்தி அதிகம் பெற்ற ராசிக்காரர்கள். இவர்களுக்கிடையே ஒரு நட்பு மற்றும் காதல் ஒரு நிலையான ஆழமான நோக்கத்தின் அடிப்படையில் இவர்களுக்கு நட்பும் காதலும் உருவாகி இருந்தால் இவர்களுடைய நட்பும் காதலும் பலமாக இருக்கும். அதாவது ஒரு ஆழமான ஒரு நோக்கத்திற்காக இவர்களுடைய நட்பு அல்லது காதல் அவர்களுக்கு அமைந்து ஏற்பட்டிருந்தால் அது ஒரு பலமான அமைப்பாக இருக்கும், நட்பானாலும் காதலானாலும்.
என்ன இருந்தாலும் ராசியிலிருந்து எண்ணி வர 1 12 ராசிகளாக இந்த ராசிகள் வரக்கூடிய காரணத்தினால் இந்த இரண்டு ராசிக்காரர்கள் நட்பு காதலாக பழகும் போது அடிக்கடி நோக்கங்கள் மாறுதலான சூழல்கள் வர வாய்ப்புகள் உண்டாகும். மேச ராசிக்காரர்கள் விவேகமான தலைமைகளை மற்றும் புதிய துவக்கங்களை உருவாக்க விரும்பும் ஒரு ராசிக்காரர்களாக இருப்பார்கள். மீனம் பெரும்பாலும் தங்களுடைய உறவுகளை பாதுகாத்துக் கொள்ள இணைக்க விரும்பும் ஒரு ராசிக்காரர்களாக இருப்பார்கள். இவர்கள் இணைந்து செயல்படும் போது அது ஒரு மென்மையான ஒரு தோழமையாக இருக்கும், காதலாக இருக்கும், மென்மையான ஒரு காதலாக இருக்கும். மாறாக மேசம் ஒரு பரபரப்பான வாழ்க்கை சூழல் அழுத்தங்களை மீனத்திற்கு விரும்பாமல் தராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு பரபரப்பான வாழ்க்கை சூழல் அழுத்தங்களை மீனத்திற்கு தருவதை மேசம் குறைத்துக் கொள்ள வேண்டும் மேசராசிக்காரர். அதே போல மீனராசிக்காரர் எது கிடைத்தாலும் அதை பற்றி பேசிக்கொண்டே இருக்க விரும்புவார்கள். ஆனால் மேச ராசிக்காரர்கள் தேவையானதை மட்டுமே பேசும் தன்மை பெற்றவர்கள். இதை மீனராசிக்காரர்கள் உணர்ந்து பேச வேண்டும். மேச ராசிக்காரர்கள் நேரடியாக விஷயத்திற்கு வந்து விடுவார்கள். ஆனால் மீனராசிக்காரர்கள் சற்று சுற்றி வளைத்து அந்த விஷயத்திற்கு வரக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த தன்மைகளை உணர்ந்து பழகும் போது இவர்களுக்கு நன்மை உண்டாகும். அதே போல மேச ராசிநாதன் செவ்வாயாக இருப்பார். மீனத்துக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் குரு கிரகம். இந்த இரு ராசிகளுக்கும் இடையே நட்பு அல்லது காதல் ஏற்பட இது ஒரு வீரியமான நடவடிக்கை மற்றும் கல்வி ஆற்றல் இணைந்த ஒரு இணைப்பாக இது இருக்கும். இதனால் புதிய கற்பனைகள் இவர்களுக்கிடையே உதிக்கும். அதற்கு சரியான நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்றால் அது பெரும் ஏமாற்றம் தரலாம் இவர்கள் இரண்டு பேருக்கும். அதாவது புதிய கற்பனைகள் உதயமாகும், அதற்கு சரியான ஒரு நடவடிக்கை செயல்பாடுகளை இவர்கள் ரெண்டு பேரும் தரவில்லை என்றால் அது ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும். மேச ராசிக்காரர்கள் துடுக்கான ஒரு ராசி, மீனமோ நிதானமாக யோசிக்கும் ராசி மற்றும் ஆன்மீக பண்புகளும் அதிகம் பெற்ற ஒரு ராசி. இதனால் மீனத்தின் ஆன்மீக தத்துவங்களை அல்லது உள்ளார்ந்த இயல்புகளை மேசம் தலையிடாமல் இருப்பது இவர்களுக்கிடையே ஏற்படக்கூடிய நட்புக்கும் காதலுக்கும் நல்லது. மேலும் அதுபோல மேச ராசி ஒரு நெருப்பு ராசியாக ஜோதிடத்தன்மை வர்ணிக்கப்படுகிறது. அதே போல மீன ராசி ஒரு நீர்த்தன்மை கொண்ட ராசியாக வர்ணிக்கப்படுகிறது. அதனால் இந்த இருவரும் நட்பால் அல்லது காதலால் இணையும் போது உணர்ச்சி சார்ந்த மற்றும் உடல் சார்ந்த நடவடிக்கைகள் அதிக ஆர்வம் காட்டக்கூடிய செயல்படக்கூடிய ஒரு ராசியாக இந்த இரண்டு பேருடைய ராசி கூட்டம் அமையும். நெருப்பு ராசி நீர் ராசி என்பதால் நான் ஏற்கனவே சொன்னது போல இவர்கள் ஒருவருக்கொருவர் சற்று தனித்த சுதந்திரத்தோடு பழகினால் மட்டுமே நல்லது. விஷயங்களின் ஆழமான தன்மையை பார்த்து அதை கற்றுக்கொள்ளும் ராசியாக மீனராசிக்காரர்கள் இருப்பார்கள். அதாவது விஷயங்களில் இருக்கக்கூடிய ஆழமான தன்மைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய ராசிகளாக மீனராசிக்காரர்கள் இருப்பார்கள். இவர்களுடன் இணையும் போது மேசராசிக்காரர்கள் எதையும் கற்றுக்கொள்ளக்கூடிய கொஞ்சம் பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டும். அதே போல மீனராசிக்காரர்கள் இடத்திற்கு தக்கவாறு தன்னை மாற்றிக்கொள்ளும் திறமை பெற்றவர்கள். மேசத்தால் அது அவ்வளவு எளிதாக முடியாது. அதாவது மேசராசிக்காரர்கள் அவ்வளவு எளிதாக அது முடியாது.
அதே போல மேசராசிக்காரர்கள் எதிரிகளை சும்மா விட மாட்டார்கள், அதற்கு உண்டான தண்டனைகளை கொடுக்க நினைப்பார்கள். மீனராசிக்காரர்கள் சற்று எதிரிகளை சற்று மன்னிக்கக்கூடிய பண்பு உண்டவர்கள். இந்த தன்மைகளை உணர்ந்து இந்த மேசராசிக்காரர்களும் மீனராசி அன்பர்களும் நட்பாக காதலாக பழகும் போது அவர்களுக்கிடையே அந்த ஒற்றுமை வளர வசதியாக இருக்கும். அதே போல மேசராசி என்பது ஒரு சரராசியாகும், மீனராசி என்பது ஒரு உபய ராசியாக இருக்கிறது. அதனால் மேசம் புதிய கருத்துக்களுக்கு ஊக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு ராசியாக மேசராசிக்கார அன்பர்கள் இருப்பார்கள். அதே போல மீனராசிக்காரர்கள் விஷயங்களை மறுபடியும் செய்ய விரும்பாத ஒரு ராசிக்காரர்களாக இருப்பார்கள். இந்த ரெண்டு விஷயங்களும் இவர்களுக்கு ஒத்து போகக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அவரும் புதுமையை விரும்புவார், இவரும் செய்ததை மறுபடியும் செய்ய விரும்ப மாட்டார். இது ஒரு ஒத்த அமைப்பாகும். மேலும் மீனம் ஒரு தலைமை பதவி மேலேயோ அல்லது முதலாளியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் மேலேயோ அதிகமான நாட்டம் கொள்ளாத ஒரு ராசிக்காரர்கள். அது கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதாவது இந்த போல ஆர்வம் அவர்கள் காட்டாத காரணத்தினால் மேசராசிக்காரர்கள் நண்பருடைய கருத்துக்களுக்கு அல்லது திட்டங்களுக்கு நன்றாக உதவக்கூடியவர்களாக மீனராசிக்காரர்கள் இருப்பார்கள். அவர்கள் கொடுக்கும் ஆலோசனைகள் கேட்கும் படும்போது அதற்குண்டான மதிப்பு தரப்போது ஒருவருக்கொருவர் கை கொடுத்து அந்த கை கொடுக்கும் கையாக இருந்து அது வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை உண்டாக்குவார்கள். காதலை பொறுத்தவரை மேல் சொன்ன விஷயம் போக மீனம் மற்றும் மேசராசிக்காரர்களுக்கிடையே அரைகுறையான ஆர்வத்தோடு திறமைகளை மதித்து பொய்யாகவாவது போற்ற வேண்டும். அப்படி போற்றும் பண்பு அன்பு உண்டாக்கும். அதாவது ஒரு அரைகுறை ஆர்வம் அரைகுறை திறமை இருந்தாலும் கூட மீனராசிக்காரரை மேசராசிக்காரர்கள் ஒரு போற்றி அதை ஒரு புகழ வேண்டும். அதே போல மற்ற ராசிக்காரரும் அதே போல் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது அந்த அன்பாக மாறுவதற்கு அது வசதியாக இருக்கும். மேலே சொன்னது போல் ஒருவர் உதவி செய்ய அந்த ஒருவர் உதவி செய்த விஷயத்தை இன்னொருத்தர் செயல்படுத்தி காட்ட அந்த மீனத்திற்கு இருக்கக்கூடிய பொறுமையும் மேசத்துக்கு இருக்கக்கூடிய செயல் வீரமும் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு நட்பு கூட்டணியாக அந்த கூட்டணியை அமைத்து தரும். ஒருவருக்கு நன்மை ஏற்பட்டு ஒருவருக்கு நன்மை குறைந்தாலும் கூட அந்த நன்மைகளை விட்டு கொடுத்து இன்னொருக்கு விட்டு கொடுக்கும் போது அது மிக பலமான ஒரு கூட்டணியாக மாறிவிடும். இந்த அமைப்பில் இந்த மேசராசிக்காரர்களும் மீனராசிக்காரர்களும் ஒரு நட்பாக அல்லது காதலாக பழகும் போது வரக்கூடிய அடிப்படையான தன்மைகளை அந்த ராசிகளின் தன்மைகளோடு ஒப்பிட்டு ஒரு பார்க்கக்கூடிய ஒரு ஜோதிட பார்வையாக இந்த பதிவை நாம் பார்த்தோம். தொடர்ந்து எமது ஜோதிட பதிவுகளுக்கு ஒத்துழைப்பு தந்து வரக்கூடிய அன்பர்களுக்கும் ஜோதிட ஞானம் தந்து வரக்கூடிய இறைவனுக்கும் நன்றி கூறி இந்த அளவில் இந்த பதிவை முடித்து வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.